ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த புதிய மாதத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். கர்த்தர் கடந்த மாதம் வரைக்கும் கண்மணி போல நம்மளை பாதுகாத்தார். அதே தேவன் இந்த மாதமும் இனி வரக்கூடிய மாதங்களும் அவர் ஒரு நன்மையும் குறைவுபடாமல் பாதுகாப்பார். இந்த மாதத்துல கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் 61வது அதிகாரம் 7வது வசனம்.
உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரண்டத்தனையாய் பலன் வரும். லட்சைக்கு பதிலாக தங்கள் பாகத்தில் சந்தோஷப்படுவார்கள். அதிநிமித்தம் தங்கள் தேசத்தில் இரட்டிப்பான சுதந்திரம் அடைவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்களுக்கு உண்டாகும்.
கடந்த நாட்கள்ல ஒருவேளை வெக்கங்கள், அவமானம், போராட்டம், துயரங்கள், இழப்புகள் உங்க வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், நான் இந்த மாதத்துல நீங்கள் இழந்து போன எல்லாவற்றிற்கும் இரட்டிப்பாக நான் கொடுப்பேன். நித்திய மகிழ்ச்சி உங்களுக்கு உண்டாகும். தேவஜனமே, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பாடுகள், போராட்டங்கள், இழப்புகள் வரும் பொழுது அது யாருனால தாங்க முடியும்? ஒரு மனுஷன் சந்தோஷமா இருக்கும் பொழுது, அவங்க வாழ்ந்திருக்கும் பொழுது அவர்களோட கூட சந்தோஷமா இருக்க, அந்த சந்தோஷத்துல பங்கு பெற, அவங்கள மேலும் என்கரேஜ் பண்ண எல்லாருமே வருவாங்க. ஆனா அவங்க ஒன்றுமே இல்லாம நிற்கும் பொழுது யார் வருவாங்க? ஆனா கர்த்தர் அப்படிப்பட்ட சூழ்நிலையில கைவிடாத தேவன், இறங்கி வந்து உயர்த்துகிறவர். பரிசுத்த வேதாகமத்துல பல பரிசுத்தவான்கள் இழப்புகள்ல, அவமானங்கள்ல, கண்ணீர்கள்ல கர்த்தரை நோக்கி பார்த்தபோது தேவன் உடனே மறு உத்தரவு கொடுத்து அவர்களை உயர்த்தினார். அப்படிப்பட்ட பரிசுத்த வேதாகமத்துல ரெண்டு பரிசுத்தவான்களை குறித்து இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். முதலாவது மாவீரன் சிம்சோன். அவருடைய வாழ்க்கை குறித்து நியாயாதிபதிகள் புஸ்தகத்துல வாசிக்கும் பொழுது அவருடைய பிறப்பே ஒரு அதிசயம். அவரை இந்த உலகத்துக்கு ஆண்டவர் கொடுக்கும் பொழுது இஸ்ரவேல் ஜனங்களை பெலிஸ்தருடைய கைகளில் இருந்து நீங்களாக்கி ரட்சிக்கும்படிக்கு தேவன் இந்த உலகத்துல சிம்சோனை கொண்டு வந்தார். இந்த சிம்சோன் மற்ற மனுஷர்களை போல சாதாரண பலனை உடையவர் அல்ல. நியாயாதிபதிகள் புஸ்தகம் 13வது அதிகாரத்துல வாசிக்கிறோம். 14, 15, 16 தொடர்ந்து வாசிக்கிறோம். அவருடைய மகா பலன் எந்த மனுஷனுக்குமே அப்படி ஒரு பலன் இல்லைங்கிற அளவுக்கு அசாதாரணமான அசாத்தியமான மகா பெரிய பலனை அவருக்கு கொடுத்திருந்தார். இந்த சிம்சோன் அப்படிங்கிற பேருக்கு சூரியனை போன்றவன் சொல்லி அர்த்தம். அந்த மனுஷனை கொண்டுதான் தேவன் ஒரு பச்சை கழுதை தாடை எலும்புனால 1000 பேரை கொல்லும்படியான மகாபலனை கொடுத்தார். ஒரு ஆட்டை கிழிக்கிறது போல சிங்கத்துடைய வாயை ரெண்டா கிழித்து கொலை செய்தார்.
தேவஜனமே, ஒரு 1000 பேர்னால அந்த ஒரு மனிதனை பிடிக்க முடியல. அது மாத்திரமல்ல, பெலிஸ்தர்களுடைய 300 நரிகளை பிடிச்சு வாள்களை கட்டி அதில் தீப்பந்தத்தை வைத்து முழு வேளாண்மைகளையும் அவர் எரித்து சம்பலாக்கியவர். 1000 பெலிஸ்தர்கள்னால இந்த ஒரு இஸ்ரவேலனாகிய சிம்சோனை பிடிக்க முடியல, அடக்க முடியல. அப்படிப்பட்ட அபிஷேகம் தேவன் சிம்சோனுக்கு கொடுத்திருந்தார். ஆனா அவரோ கண்களின் இச்சைகள்ல விழுந்து போனார். ஒரு வேசியின் இடத்துல போய் தன்னுடைய அபிஷேகத்தை இழந்து போனார். கர்த்தர் அவர்கிட்ட ஒரு உடன்படிக்கை பண்ணியிருந்தார். அவருடைய அபிஷேகம் அவருடைய தலை முடியில இருக்குதுங்கிற அந்த அபிஷேகத்தை குறித்து ஒருவருக்கும் சொல்லக்கூடாது. ஆனா சிம்சோனோ அந்த வேசியான பெண்ணுக்கு தன்னுடைய இருதயத்தில் உள்ள ரகசியங்களை எல்லாம் வெளிப்படுத்தினார். இதனால வந்த விளைவு, பெலிஸ்தர்கள் அந்த வேசியான பெண் பெலிஸ்தருக்கு அதை அறிவித்து பெலிஸ்தர்கள் சிம்சோனை பிடித்து அந்த 2 கண்களையும் பிடுங்கி போட்டாங்க. அவரோட நிலை ஒரே நாள் ஒரே நிமிஷத்துல வீணாய் போனது. சிம்சோன் பக்கத்துல ஒருவராகிலும் வர முடியாது. ஆனா கர்த்தர் அவரை விட்டு விலகின உடனே, அந்த அபிஷேகம் நீங்கின உடனே ஒரு சாதாரண மனுஷனை போல அவர் மாறுகிறார். பெலிஸ்தர்கள் அவரை கட்டி இழுத்துட்டு போறாங்க. 2 கண்களையும் அழிச்சாச்சு. இப்ப அந்த மாவீரனை மாவாட்டும்படி வைத்து கொண்டிருக்கிறார்கள். நீதிமொழிகள்ல ஒரு வசனத்தை வாசிக்கலாம். 14வது அதிகாரம் 34வது வசனம்.
நீதி ஜனத்தை உயர்த்தும், பாவமோ எந்த ஜனத்துக்கும் இகழ்ச்சி.
சொற்ப மதியினத்தினால வேசித்தன பாவத்தின் நிமித்தம் முழு அபிஷேகத்தையும் இழந்தார். பெலிஸ்தருடைய கண்கள்ல கொஞ்சமும் இரக்கம் இல்லாம அவர் ஒரு வேடிக்கை பொருளா இப்ப கொண்டு போக போகிறார். பெலிஸ்தர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மாளிகை. அந்த மாளிகை வீட்டில் நடுவில் சிம்சோனை கட்டி வைத்திருக்கிறாங்க, எல்லா ஜனங்களுக்கும் வேடிக்கை பொருளாக. இப்போ நம்ம பார்க்குறோம், அநேக இடங்களில் ஒரு சாதாரண மிருகங்களை வைத்து பறவைகளை வைத்து வேடிக்கை கட்டுவாங்க. அதே போல சிம்சோனை ஒரு மிருகத்தை போல மாத்தினாங்க. எல்லா பெலிஸ்தர்களுக்கு முன்பாக பாருங்க, நம்மளை பயமுறுத்தின, நம்மளை பல பேரை தோற்கடிச்ச, பல பேரை கொன்று போட்ட சிம்சோன் இவன் தான். நம்ம தெய்வம் இவனை நம்ம கையில ஒப்பு கொடுத்துன்னு சொல்லி ஆடி பாடி சந்தோஷப்பட்டாங்க. சிம்சோனால தாங்க முடியல. இந்த சூழ்நிலையில அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார். ஆண்டவரே, இப்ப யாருமே என் கூட இல்லை, எனக்கு யாருனாலும் உதவி செய்யவும் முடியாது, இப்போ உங்களை நோக்கி கூப்பிடுகிறேன். என்னோட 2 கண்களுக்காக பழி வாங்கும்படி இந்த ஒரு விசை என்னை நினைத்தருளுங்கள் சொல்லி கூப்பிடுகிறார். வாசிக்கலாம் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 28வது வசனத்திலிருந்து 30வது வசனம் வரை.
அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வையாய் பெலிஸ்தர் கையிலே பழிவாங்கும்படி இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும், தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடுத்தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்துக்கொண்டு, என் ஜீவன் பெலிஸ்தரோடே கூட மடிய கடவது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதில் இருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாய் இருந்தார்கள்.
ரெண்டு கண்களும் போயிருச்சு. இப்ப எல்லா பெலிஸ்தர்களுக்கு முன்பாக அவமான பொருளா, காட்சி பொருளா கொண்டு போய் வைத்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அந்த சிம்சோனுக்கு யாரால உதவி செய்ய முடியும்? இப்ப அவர் கேட்கிறார், ஆண்டவரே, இந்த ஒரு விச என்னை பலப்படுத்துங்க, என்னை சுத்தி என்னை வேடிக்கை பொருளா மாத்தி இருக்கிறாங்களே, என் கண்ணை என்கிட்ட இருந்து எடுத்து போட்டாங்களே, இந்த பெலிஸ்தரால் நான் பழி வாங்கணும்னு சொல்லி என்னை பலப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது கர்த்தர் மீண்டும் அவருக்காக மனம் இறங்கினார். கர்த்தர் அவரை பலப்படுத்தும் பொழுது அந்த நடு தூண்கள் அவரோட ரெண்டு கைகளையும் பிடிச்சி இழுக்க அந்த முழு வீடும் எல்லா ஜனங்கள் மேலையும் விழுந்து, அவர் உயிரோடு இருக்கும்போது அவரால் மரித்தவர்களை விட அவர் சாகும்போது அவரால் மரித்தவர்கள் அதிகம் அப்படின்னு சொல்லுகிற அளவுக்கு திரளான ஜனங்களை சிம்சோனோட கையில தேவன் ஒப்பு கொடுத்தார். தேவ ஜனமே, பாவம் செய்தவர் தான், ஆனாலும் மெய்யாய் மனஸ்தாபப்பட்டு ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் அவரை கைவிடலை. இன்னைக்கு நம்மளோட வாழ்க்கையில ஒருவேளை பாவத்தினால அவமானங்கள் வந்திருக்கலாம், வெட்கங்கள் வந்திருக்கலாம், கைவிடப்பட்ட சூழ்நிலை வந்திருக்கலாம், இழப்புகள் வந்திருக்கலாம். கர்த்தரை நோக்கி பாருங்க. நிச்சயமாகவே தன்னிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பாக தள்ளுகிறவர் அல்ல. நிச்சயமாகவே நீங்கள் இழந்து போன எல்லாவற்றையும் தேவன் திரும்ப கொடுப்பார். இரண்டாவதாக, சத்துருக்களின் நிமித்தம் முகாந்தரமே இல்லாம பகைக்கப்பட்ட பரிசுத்தவானாகிய தாவீது. அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் அவரை அபிஷேகம் பண்ணினார், ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார். ஆனா அவருடைய காலகட்டங்கள்ல இருந்த சவுல் ராஜா தாவீது மேல பொறாமை கொண்டு எப்படியாவது அவரை கொன்று போடணும்னு சொல்லி கொலை செய்வதற்கு பல முறை முயற்சிக்கிறார். பல முறை ஈட்டிகளினால எய்கிறார். அநேக வீரர்களை விட்டு அவரை எப்படியாவது கொலை செய்யணும்னு சொல்லி துரத்தி கொண்டே இருக்கிறார். சவுலுக்கு தாவீது பயந்ததுனால வனாந்தரம், மலைகள், குன்றுகள்னு சொல்லி ஓடி ஒளிந்திருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல தாவீதோடு அநேக மனுஷர்கள் அவரோட சேர்ந்திருந்தாங்க. அவரோடு கூட இருந்த மனுஷரும் வெளியில போயிட்டு சிக்லாகு அப்படிங்கிற இடத்துக்கு மறுபடியும் வர்றாங்க.
அந்த இடத்துல பார்த்தா அவருடைய மனைவிகள் இல்லை, அவங்க பிள்ளைகள் இல்லை, ஆடு மாடுகள் எதுவுமே இல்லை. அதற்கு மாறா அந்த பட்டணம் முழுவதும் சுட்டெரிக்கப்பட்டிருக்கு. இப்ப இந்த சூழ்நிலையில விட்டுட்டு போன பட்டணம் வீடு இல்லை, ஆடு மாடுகள் இல்லை, மனைவி இல்லை, பிள்ளைகள் இல்லை, ஏன் அந்த பட்டணமே இல்லை, முழுக்க முழுக்க அக்கினியினால சுட்டெரிக்கப்பட்டிருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில எல்லாரும் கண்ணீர் விடுறாங்க. தாவீது தங்கிட்ட பலனே இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு சத்தமிட்டு அழுகிறார். அப்படி அழுகும் பொழுது இன்னும் மேலான துக்கம் என்ன அப்படின்னா, தாவீது கூட இருந்த ஜனங்க சொல்றாங்க, இந்த தாவீதுனாலதான் நமக்கு இந்த நிலைமை, இந்த தாவீதை எப்படியாவது கொன்று போடணும்னு சொல்லி எல்லாரும் கல்லை எடுத்து அடிக்க முற்படுகிறாங்க. மனைவி உயிரோட இருக்காங்களான்னு தெரியாது, பிள்ளைங்க உயிரோடு இருக்காங்களான்னு தெரியாது, ஆடு மாடு வீடு எல்லாம் போச்சு. இப்ப கூட ஆறுதலா இருக்க வேண்டிய அவருடைய ஜனங்கள் அவருக்கு விரோதமா கொலை செய்யும்படி எழும்பியாச்சு. இப்ப யாருமே ஆறுதல் இல்லை. இந்த சூழ்நிலையில தாவீது கர்த்தரை முறுமுறுத்திருக்கலாம், நான் ஒரு பாவமும் செய்யலையே, நான் எந்த தீங்கும் செய்யலையே அப்படின்னு சொல்லி முறுமுறுக்கலை, ஆண்டவர் விட்டு பின் வாங்கலை. மாறா கர்த்தர்ட்டையே விசாரிக்கிறார். ஆண்டவரே, நான் அந்த தண்டை பின்தொடரட்டுமா, நான் பிடிப்பேனான்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட அவர் விசாரிக்கிறார். அப்ப நடந்த காரியத்தை வாசிக்கலாம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 30வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க.
தாவீது கர்த்தரை நோக்கி, நான் அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா, அதை பிடிப்பேனா என்று கேட்டான். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார்.
தாவீது விசாரிக்கும் பொழுது அவருடைய மனைவிகள், பிள்ளைகள், ஆடு மாடுகளை கொள்ளையிட்டு கொண்டு போனது அமலேக்கியர் அப்படிங்கிறது தெரிய வருது. அப்ப ஆண்டவரை விசாரிக்கிறார், ஆண்டவரே, அவங்க திரளான ஜனங்கள், நாங்களும் சொற்ப ஜனங்க, நாங்க போய் அவங்கள பின் தொடரட்டுமா, பிடிக்க முடியுமா விசாரிக்கிறாரு. கர்த்தர் சொல்கிறார், நீ பின் தொடர், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். தேவஜனமே, தாவீதோடு புறப்படக்கூடிய ஜனங்க 600 பேர். ஆனால் அதற்கு பிறகு அவங்களால பின்தொடர முடியாம ஆற்றங்கரையில் 200 பேர் நின்றுறாங்க, 400 பேர் மாத்திரம் தாவீதோட தொடர்ந்து போறாங்க. அந்த இடத்துல திரளான அமலேக்கியர் கர்த்தருடைய நாமத்தை கொண்டு இன்று சாயங்காலம் தொடங்கி அடுத்த நாள் சாயங்காலம் வரைக்கும் யுத்தம் செய்து அமலேக்கியர்களை எல்லாவற்றையும் முறியடித்து எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படி தேவன் உதவி செய்தார். வாசிக்கலாம். 1 சாமுவேல் புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 18-20 வரை.
அமலேக்கியர் பிடித்து கொண்டு போன எல்லாவற்றையும் தன்னுடைய 2 மனைவிகளையும் தாவீது விடுவித்தான். அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டான். எல்லா ஆடு மாடுகளையும் தாவீது பிடித்து கொண்டான். அவைகளை தங்கள் மிருக ஜீவன்களுக்கு முன்னாலே ஓட்டி இது தாவீதின் கொள்ளை என்றார்கள்.
தாவீது அமலேக்கியரை முறியடித்து சிறியதிலும் பெரியதிலும் எல்லாவற்றிலும் தன்னுடைய மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடு எல்லாவற்றையும் சகலத்தையும் திருப்பிக் கொண்டார். அந்த கொள்ளையை சொன்னாங்களா, இது தாவீதின் கொள்ளை. பாவத்தினால உங்களுக்கு இழப்பு வந்திருந்தாலும் சரி, சத்துருக்கள் நிமித்தம் பொறாமையினால முகாந்தரமே இல்லாம உங்களை பகைத்திருந்தாலும் சரி, யாருனால உங்களுக்கு வெக்கம், அவமானம், இழப்புகள் வந்திருந்தாலும் நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரை நோக்கி பாருங்க. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் வெக்கப்படவில்லை. அவர்களை நோக்கி பார்த்து அவருடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தன சொல்லி பரிசுத்த வேதம் சங்கீதம் 34 வாசிக்கிறோம். தேவஜனமே, இன்னைக்கு உலகத்துல உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு ஆட்கள் இல்லாம இருக்கலாம். இழப்புகளின் மத்தியில் உங்க கண்ணீரை துடைக்கக்கூடிய விரல்கள் இல்லாம இருக்கலாம். ஆனா தேவன் உங்க கண்ணீரை துடைக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் உங்கள் வாழ்க்கையில இழந்த எல்லாவற்றையும் இரட்டிப்பாக கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். அதிகமாக நேசிக்கிறவரே, இந்த மாதத்துல கர்த்தர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்துக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த தேவ செய்தி அப்பா அநேக ஜனங்கள் பார்க்கும் பொழுது, தகப்பனே நாங்கள் கண்ணீர்ல இருக்கிறோம், அவமானம், நிந்த, வெக்கம், எங்களை புரிந்து கொள்வதற்கு ஆட்கள் இல்லை, எங்களுக்கு உதவி செய்யற ஆட்கள் இல்லை, நாங்கள் இழந்ததெல்லாம் போதும் ஆண்டவரே, இனிமேல் இழக்கிறக்கு ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி கூட தங்களிடத்தில் பலன் இல்லாம கூட இருக்கலாம். தகப்பனே, யாரெல்லாம் என்னென்ன இழந்து போயிருக்கிறாங்களோ, சரீரத்துல பலனை இழந்திருக்கலாம் ஆண்டவரே, குடும்ப உறவுகளை இழந்திருக்கலாம், வியாபாரங்கள்ல இழந்திருக்கலாம், வேலைகள்ல வருமானங்களை இழந்திருக்கலாம் சுவாமி, சமாதானத்தை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம். எதை இழந்தாலும் அவைகளை இரட்டிப்பா கொடுக்க தகப்பனே நீர் வல்லமை உள்ளவர். உம்மை நோக்கி கூப்பிடுகிறோம்ப்பா. நீங்க சொன்னீங்க, என்ன நோக்கி கூப்பிட, நீ அறியாதும் எட்டாதுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன். தகப்பனே, என் நாமத்தினால் எதை கேட்டாலும் செய்வேன்னு சொன்னீங்களே, உம்மை நோக்கி நாங்கள் கெஞ்சுகிறோம்ப்பா. பிள்ளைகள் என்னென்ன தேவைக்காக என்னென்ன இழந்து போய் தவிக்கிறாங்களோ தகப்பன் தாமே பரத்திலிருந்து ஒத்தாசை செய்யுங்க, பரத்திலிருந்து உதவி அனுப்புங்கப்பா. என்னென்ன இழந்திருக்கிறாங்களோ இழந்து போன எல்லாவற்றிற்கும் இரட்டிப்பான பலன் வரட்டும். உதவி செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, நீங்க இழந்து போன எல்லாவற்றையும் நிச்சயமாகவே கர்த்தர் இரட்டிப்பாய் திருப்பி கொடுப்பார். ஆமென். God bless you.